ஆன்மீக உறவுகள் அனைவரும் வணக்கம். நேரலையில் நாம் பேசலாம் வாங்க. அதாவது நாளைக்கு செவ்வாய்க்கிழமை ஆடி பதினாலு, இந்த பதிமூணு, ஆடி மாதம் பதிமூணாந்தேதி நாக பஞ்சமி விரதம். இந்த நாக பஞ்சமி விரதத்தில் நம்ம வருஷம் வருஷம் சிறப்பாக ஒரு பூஜை பண்ணுவோம். இந்த பூஜையில் கலந்துக்கிட்டால் நமக்கு காளியப்பன் வாங்க வாங்க பூஜையில் கலந்துக்கிறது ரொம்ப சிறப்பு. காளியப்பன் நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு நம்ம நாகசக்தி அம்மன் கோயிலில் ரொம்ப சிறப்பு பூஜை, அதாவது நாகப்பஞ்சமி பூஜை சிறப்பாக பாலாபிஷேகத்தோடு நடக்குது. இந்த பூஜையில் வந்து கலந்துக்க கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நாகசக்தி அம்மன் உங்களுடைய கஷ்டங்களை நீக்கிறதுக்கு உண்டான வழி கொடுப்பாங்க. உங்களுக்கு தொழில் முன்னேற்றத்தை கொடுப்பாங்க. நீங்கள் நினைக்க காரியத்தை நிறைவேற்றி கொடுக்கறதுக்கு நம்ம நாகசக்தி அம்மன் நம்ம பிரார்த்திக்கிறோம். நாளைக்கு அனைவருக்கும் பிரார்த்திக்கிறோம். இந்த நாகசக்தி அம்மனுடைய ஆலயத்தில் நாளைக்கு நாகபஞ்சமி பூஜை இந்த வருஷத்தில் ஒரு நாளைக்கு நடக்கிறது. இந்த நாகபஞ்சமி பூஜை நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு நடக்குது. கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் உங்களால் வர முடியலனாலும் இப்போ சில பிரச்சனைகள், திருமண தடைகள், குழந்தை பாக்கியம், அந்த மாதிரி தொழில் முடக்கம், அந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு சொல்லி அனுப்புங்க. அப்படி இங்கே வர முடியாதவங்க அவங்கவுங்க ஊரில் இருக்கக்கூடிய நாகருக்கு இந்த பூஜை செய்யுங்க. இல்லை இங்கே வர முடியல, நான் ஆலயத்தில் வந்து எனக்காக நீங்கள் வேண்டிக்காங்க, எனக்காக பூஜை பண்ணுங்க, எனக்காக ஒரு பத்து ரூபாய்க்கு பால் வாங்கி கொடுக்குறேன், இல்லை சாமி செலவு பண்ணி கொடுக்குறேன் அனுப்புகிறேன் அப்படின்னாலும் இனிமேல் அனுப்புறதுக்கு டைம் பத்தாது. அதனால் நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது உங்கள், அதாவது ஒரு லிட்ரு பால் வாங்கணும்னா அந்த ஒரு லிட்ரு பாலுக்கு உண்டான அமௌண்ட்டு நம்ம அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிச்சிடுங்க. அதாவது நம்மளுடைய ஃபோன் நம்பருக்கு அனுப்புனா போதும். அதுலேயே வந்து ஜிபே ஃபோன்பே ரெண்டுமே இருக்குது. நம்ம ஃபோன் நம்பர் வந்து தொண்ணூற்றி ஒன்பது நாற்பத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்று இருபத்தஞ்சி பதிமூணு. சரி, நான் பேசுகிறது கரெக்டாக கேட்குதா, எப்படி இருக்குது? நான் நம்பர் செட்லேயே போட்டு பார்த்துட்டுங்களா? கொஞ்சம் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்களேன். ஆ போட்டேன். இந்த இங்கே கேட்டுக்கிட்டு இருக்க முடியல, பக்கத்தில் எக்கோ அடிக்கும் இல்லையா, அதனால் வந்து நீங்கள் சொன்னால் நல்லாயிருக்குன்னு பார்த்தேன். சரியா? நீங்கள் சொன்னால் நல்லாயிருக்குன்னு பார்த்தேன். யாரெல்லாம் வந்துடுறீங்க? சரியாக கேட்குறதுன்னா சரி, ஓகே, நன்றி. நேரலையில் அடுத்ததாக யார் வந்திருக்கீங்க? வந்திருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் ஷேர் பண்ணிங்கன்னா எல்லோரும் பார்ப்பாங்க. நம்ம நாகசக்தி அம்மன் கோயிலில் வந்து நாளைக்கு நாகப்பஞ்சமி கருட பஞ்சமி பூஜை சிறப்பாக நடக்க இருக்கிறது. இந்த சிறப்பான பூஜையில் முடிஞ்சால் வந்து கலந்துக்காங்க. நிச்சயமாக உங்களுக்கும் நல்லது நடக்கும். ஒரு வழியாக வந்து அதாவது இந்த ஒரு நாள் பூஜையில் கலந்துக்கிறது ரொம்ப சிறப்பு. எப்போவுமே வந்து நாகப்பஞ்சமி நாளில் அதுக்கு வந்து சிறப்பு பூஜை பண்ணணும். அது எப்படி பண்ணணுன்னா, புத்து இருக்கிற இடத்துல பால் வாங்கிட்டு போய் புத்துக்கு ஊற்றலாம். அதுக்கு கொஞ்சோண்டு திருமஞ்சனம், மஞ்சத்தூள் போடுங்க. மஞ்சத்தூள் குங்குமம் போட்டு பூ உங்களால் முடிஞ்சது ஏதாவது ஒரு மல்லிகைப்பூ செடியில் இருந்தால் கூட கொஞ்சம் பொ பொறிச்சிக்காங்க. இல்லையா ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கிக்காங்க உதிரி பூ கூட. அந்த புத்து கொஞ்சம் பூ போட்டு ஒரு ஊதுபத்தி கற்பூர தீபாராதனை காமிச்சிட்டு பால் கொஞ்சம் ஊற்றி அந்த பூஜையை வேண்டிகிட்டு வந்தீங்கன்னா, அதாவது வெத்தலை பாக்கு, அதாவது இந்த திருமணம் தடையாக இருக்குது இல்லையா, கல்யாண தடை, அவங்க என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ஒன்பது வெத்தலை வாங்கிக்காங்க, ஒன்பது பாக்கு வாங்கிக்காங்க. அந்த ஒம்பது வெத்தலை ஒம்பது பாக்கு வந்து புத்து சுற்றியும் ஒவ்வொரு வெத்தலை ஒரு பாக்கு, ஒரு வெத்தலை ஒரு பாக்கு, அப்படியே ஒம்பது இடத்துல வைங்க. அப்புறம் ஒம்பது ஒரு ரூபா காயின் எடுத்துக்காங்க. அந்த ஒரு ரூபா காயினை வந்து ஒம்பது காயினும் வந்து வெத்தலையில் ஒவ்வொன்று வச்சுக்காங்க.
இங்கே யாராவது வரணும் திருமண தடைன்னு வந்தாலும் அந்த ஒம்பது வெத்தலை ஒம்பது பாக்கு ஒம்பது ஒரு ரூபா காயின் கொண்டு வாங்க. நீங்கள் அங்கேயே செய்கிறதுனால இதை செய்யுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அது ஒம்பது மாதத்துக்குள்ளே உங்களுடைய கோரிக்கை நிறைவேறும். அந்த திருமணம் நடக்கும். ஒம்பது மாதத்துலேயும் நடக்கும், ஒம்பது நாளையில் கூட நடக்கும். ஒம்பது மாதத்துக்குள்ளே அப்படின்னா ஒம்பது மாதம் அப்படின்னு கணக்கு கிடையாது, ஒம்பது நாளையில் கூட நடக்கும். அதனால் வந்து அந்த பரிகாரம் வந்து புத்துக்கு பால் ஊற்றிட்டு கொஞ்சம் திருமஞ்சனம் மஞ்சத்தூள் குங்குமம் போட்டுட்டு கொஞ்சம் பூ போட்டுட்டு ஒரு ஒம்பது வெத்தலை ஒம்பது பாக்கு சுற்றியும் வச்சுட்டு அதில் ஒரு ரூபா காயின் வச்சுட்டு அந்த புத்தை வந்து ஒம்பது சுற்று சுற்றி கும்பிடணும். அதை இடம் வலம் ரெண்டு பக்கமே சுற்றணும். ஒம்பது சுற்று, இந்தாண்ட மூணு, இந்தாண்ட மூணு, மறுபடியும் அந்தாண்ட மூணு, அப்படி ஒம்பது சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் அந்த ஒரு ரூபா காயின் இதெல்லாம் இருக்குது இல்லையா, அதை எடுத்து நீங்கள் அந்த வெத்தலை பாக்கு காயினு இதெல்லாம் எடுத்து புத்துக்குள்ளே போட்டு வந்துடுங்க. சரியா? சப்போஸு கோயிலுக்கு வர முடிஞ்சவங்க வாங்க, வர முடியாதவங்க ஏன்னா இப்போ வீடியோ தூரமாக இருந்து கூட பார்ப்பீங்க, ரொம்ப தூரத்தில் இருக்கிறீங்க, அவங்கெல்லாம் அங்கே தானே செய்ய முடியும். அதுக்கு தான் இதெல்லாம் சொல்கிறது. இது நாளைக்கு செய்கிறதுங்கிறது கொஞ்சம் சிறப்பாக சிறப்பான நாள். நாளைக்கு நாக பஞ்சமி நாள். இது வருடத்தில் ஒரு நாளைக்கு தான் நமக்கு இந்த நாள் கிடைக்கிறது. அதனால் நாளைக்கு நீங்கள் அதை செஞ்சிருங்க. சப்போஸு வர்றவங்க வாங்க, இல்லை வர முடியாதவங்க எங்கே கொடுத்து அனுப்புகிறவங்க, அதாவது காயின் கொடுத்துட்டு உங்கள் பால் எவ்வளோ, செலவு எவ்வளோ அப்படின்றது, நீங்கள் என்னென்ன வாங்கணும் அப்படின்றது, சாமிக்கு வாங்கக்கூடிய பொருள் உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை வாங்க சொல்லி அதுக்கு உண்டான காசை அனுப்பிவிட்டிங்கன்னா நான் இங்கே வாங்கி உங்கள் பேரில் பூஜை பண்ணிடுறேன், உங்களுக்கு பிரசாதம் அனுப்பி வைக்கிறேன். அதுக்கு வந்து எவ்வளோ அப்படின்னு இல்லை, நீங்கள் என்ன செய்ய போகிறீங்களோ, ஒரு பத்து ரூபாய்க்கு தான் உங்களால் பால் வாங்கி ஊற்ற முடியும்னா பத்து ரூபா அனுப்பி வைங்க. இல்லை ஒரு பால் ஒரு மாலை வாங்கி போடு, சாமிக்கு ஒரு மாலை வாங்கி போடலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு நூறுரூபா அனுப்புங்க. நூற்றம்பது ரூபா அனுப்புனீங்கன்னா கூட ஒரு மாலை, பால், திருமஞ்சனம், சிகப்பு குங்குமம் இதெல்லாமே, இந்த ஊதிபத்தி கற்பூரம் இதெல்லாம் கூட வாங்கிடலாம். இப்போ உங்களுக்கு என்ன வாங்கி சாமிக்கு செய்யணும்னு நினைக்குதோ அதை வந்து நீங்கள் என்னுடைய ஃபோன் நம்பருக்கு அனுப்புங்க. தொண்ணூற்றொம்பது நாற்பத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்று இருபத்தி அஞ்சு பதிமூணு. இப்படி நாளைக்கு பூஜையில் கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க இதை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றி கொடுப்பாங்க அம்மா. நிச்சயமாக எல்லாம் நடக்கணும்னு நாம் மனமாற வாழ்த்துவோம், மனமாற வேண்டிக்குவோம். அம்மா இடத்துல நம்ம நாளைக்கு உங்கள் பேரெல்லாம் சொல்லி வேண்டிக்குவோம். அதனால் எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பேர் அட்ரஸ்ஸு அனுப்பணும். அப்போ தான் வந்து உங்களுடைய பேரில் உங்களுடைய பிரச்சனையை நான் சொல்லி கும்பிட முடியும். கண்டிப்பாக இந்த பதிவு வந்து உங்களுக்கெல்லாம் நல்ல பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன், தேவையான பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்கவுங்க இருக்கக்கூடிய ஊரில் கூட நாகர் கோயில் இருந்துச்சுன்னா நான் அங்கே போய் கும்பிடுங்க. புத்து கோயில் இருந்துச்சுன்னா அங்கே போய் கும்பிடுங்க. நாளைக்கு கும்பிடுங்க. பால், பழம், பன்னீர், புஷ்பங்கள் இது மாதிரிலாம் நாளைக்கு வச்சு கும்பிட்றது ரொம்ப சிறப்பு. நம்மளுடைய கஷ்டத்தை விளக்கிறதுக்கு உண்டான வழி அம்மா கண்டிப்பாக நாகசக்தி அம்மா கொடுப்பாங்க. நன்றி. நம்ம வந்து மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நாம் இன்றைக்கி பதிவு முடிச்சுக்கிறோம். உடனடியாக நீங்கள் நாளைக்கு முதல் வேலையாக காலையில் எழுந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு நாகர் இருக்கிற கோயிலில் போய் கும்பிட்டு உங்கள் வேலைக்கு கிளம்புங்க. கண்டிப்பாக வந்து நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.